எத்தனை வெட்டி தொத்த மட்டும் எடுத்துக்கோ. அதுக்கு பிறகு தம்பி எத்தனை சாப்பிடுங்க.
இந்தாடா நீ இப்படி இங்கே வை. போதும்.
அந்த கொலை கூட சாப்பிடுமா?
குடுவாங்க ப்ரோ.
காய் எந்த
குடுவா ப்ரோ, அது மேலே அப்படியே வச்சுருக்கேன்.
நானும் எங்கெங்கேயோ ஆகுற சமாளிச்சு அதை கூட தந்து வச்சு சாப்பிடுவேன். நீ மட்டும் வச்சு அத்தான் அத்தான்.
பாஸ்.
இரு இரு, அப்புறமா.
இந்த ஒரு பதமான கொலையை விட்டுறாங்க கல்லுங்க சாப்பிட்றதுக்கு. அந்த கொலையை ஏற்றுமா? கீழே தொங்குது பாரு. தூங்குது திறன் ஆயிட்டாங்க.
அந்த மேலே கிஞ்ச கிஞ்ச தாத்தா பூரா அறுத்துருவாங்க. என்ன
ஆச்சியா இருக்கட்டும் போய்
ஒரு நாளைக்கு யார் மட்டும்
ஆ
ஏய் கூடவே போறா டேய் நீ.
இருங்க ப்ரோ, ஒரு ஷேப்பாக வைக்கலாம்.
செம செம.
குறா கூடவே போறா.
ஓகே, அப்படியே இருக்கட்டும் ப்ரோ. ஓகே, மடிச்சு வச்சுருங்க.
இருங்க ப்ரோ, இருங்க ப்ரோ,
ம்
மச்சி ரெண்டு பணம் வெட்டிட்டா விட்டு கொடுக்குறாரா அப்படியே முத்தலன்ட்டு.
ம்
வருங்க ப்ரோ.
முத்தலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி ப்ரோ, வரேன்.
முத்தலா இதுல அப்படியே விட்டு கொடுக்குறாரா டேய்.
ம் ம் இது ஒன்று திருப்பு ப்ரோ. வா மோனே, அப்படியே எடுத்து கட்டிக்கணும் ஊரில் இருக்கு.
ஏன் ப்ரோ, எத்தனை ப்ரோ?
இதை வர வர ப்ரோ. என்ன ப்ரோ முத்தலா? ம்
பாப்பா.
அப்படி அவ்வளோதான். அறுத்துட்டா வாங்க.
ஆ இரு இரு இரு.
சரியான பனங்க ப்ரோ. பனங்க தானே? கை பார்த்து ப்ரோ.
ஆ எடுத்து மாமா.
அவரா காலி பண்ணிடு.
இந்த ஒயர் போட்டு அண்ணாந்து போட்டுனா அண்ணாந்து வேண்டாம்.
செம செம.
வருமானம்
ஓகே.
ஆச்சு.
பார்த்து நீ ஒயரெல்லாம் ஏறாது, தூக்கி தூக்கி போயிடும்.